ஆசீர்வாதமும் நம்முடைய ஆவி வழியாக தான் சரீரத்துக்கு வருகிறது. முதல்ல ஆவியில நீங்க சுகமாயிட்டேன்னு உணர்வு வந்துட்டுன்னா ஆத்மாவில் அந்த உணர்வு வரும், சரீரத்தில் உணர்வு வந்துடும். கரங்களை தட்டுமா? புரிஞ்சவங்கெல்லாம் புரிஞ்சவங்கெல்லாம். இப்போ எபேசியர் ஒண்ணு மூணு வாசிக்க நான் கொஞ்சம் விளக்கி சொல்றேன், உங்களுக்கு புரியும். உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். பைபிள்ல என்ன சொல்லுது? ஆசீர்வதிப்பார்னு சொல்லியிருக்கா, ஆசீர்வதித்திருக்கிறான்னு சொல்லியிருக்குதா? ஏ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. கிறிஸ்துவுக்குள் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து சிலுவையில சிந்தின ரத்தத்தினால நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோம். இதை முதல்ல நம்முடைய ஆவில ஏற்றுக்கொள்ளணும், நம்முடைய மனதில் ஏற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. மனதுல நான் சபிக்கப்பட்டவன், நான் பரிதவிக்கப்பட்டவன், ஐயோ நான் கைவிடப்பட்டவன், பிசாசு இருபத்தி நாலு மணி நேரம் என் கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்குது, ஏத்தக்கா இருபத்தி நாலு மணி நேரம் டெலஸ்கோப் வச்சு என்னைய தான் பார்த்துட்டு இருக்கா, அவளுக்கு வேற வேலையே இல்லை, அவளுக்கு பிள்ளை இல்லை, அவளுக்கு புருஷன் இல்லை, என்னைய பார்க்கறதா இருபத்தி நாலு மணி வேலை. இந்த எண்ணத்தை தூக்கி தூர போடுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையால மனதை நிரப்புங்க. ஆமென். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து விட்டார். சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். சொல்லுங்களேன், கெட்ட வார்த்தையை சொல்லி தரேன், நல்ல காரியம் தானே. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், நான் உன்னதத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவன். எல்லாம் சொல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த ஆசீர்வாதம் உங்க ஆவியில இருக்கிறது, உங்க ஆத்மா வழியா உங்க சரீரத்துல வரணும். இந்த ஆத்மா எப்படிப்பட்டதுன்னா, வசனத்தை கேட்கும்போது சந்தோஷமா, ஆமா நான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்டோமோ. வீட்டுல புருஷன் என்னடி சோம்பேறி ஆச்சிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி ஏசின உடனே இந்த ஆத்மா என்ன செஞ்சிரும், இதெல்லாம் எங்க நடக்க போகுதுன்றோம். அதனால சரீரத்துல கண்ணால நம்ம என்ன செய்ய முடியாது, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. சொல்ற புரியுதுல? ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, அதனால உடனே தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டுரும். ஆவி சந்தோஷமா ஏற்றுக்கொண்டுரும். S S S. ஆனா சில முள்ளு வந்த உடனே இந்த வார்த்தை என்ன செய்யாது, பலன் செய்யாது, முள்ளு நெருக்கப்படுறது. இந்த முள்ளெல்லாம் இன்னைக்கு மேற்கொண்டு நல்ல நிலமா மாறணும். ஹல்லேலூயா. அதான் வார்த்தையை அடகாக்கணும், எப்பவும் அடகாக்க பழகணும். எப்படி கோழி குஞ்சியை பொறிக்கணும்னா முட்டை மேல அடகாத்து கொண்டிருக்கிறதோ அதே போல வார்த்தையை பிராக்டிஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். இயேசு என்னை ஆசீர்வதித்து விட்டார். சிலுவையில் அவர் சாபமானதற்காக, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வருவதற்காக, ஆபிரகாம் செல்வ சீமான், வெள்ளியும் பொன்னுடைய ஆசையுடைய சீமான், அதற்காக தான் இயேசு சாபமானார். அதனால ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆமீன் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு நீங்க நூறு நேரம் சொல்லிட்டீங்கன்னா ஒரே மாசத்துல இதுவரை தடைப்பட்ட பணம் எல்லாம் தேடி வந்துடும். ஆமீன் சொல்லுங்க. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லி நீங்க ஒரு நூறு நாள் சொல்லிருங்களா பார்ப்போம், ஒரு மாசம் சொல்லிருங்களா பார்ப்போம். முந்நூறு வருஷம் தடைப்பட்ட நம்ம உங்களை தேடி வந்துடும். ஆமீன். நீ என்ன, நான் கொஞ்ச நாள் மீட்டிங் வரும்போது ஆசீர்வதிக்கப்பட்டவன், வீட்டுக்கு போனோடனே நான் சபிக்கப்பட்டவன், இங்க வரும்போது நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அங்க போனோடனே இன்னொரு இடத்துக்கு போனோடனே நான் பாவி பாவி பாவி, இங்க வரும்போது நான் இயேசுவின் பிள்ளை, அங்க வரும்போது நான் பாவி. இந்த இதை மாறுங்க, ஸ்டேட்டை மாற்றுங்க. ஆமேன். ட்ரெயின் அப் பண்ணுங்க. ஹல்லேலூயா. வார்த்தையால உங்க மனதை பக்குவப்படுத்துங்க, வார்த்தையால உங்க மனதை அடகாருங்க. வார்த்தையால ஓ அப்படியே ஃபில் ஆகட்டு, இருதயத்திலிருந்து வார்த்தை வரட்டும். இதுதான் வாய்க்காலை தோண்டுவது. ஆமீன் சொல்லுங்க.
இன்னைக்கு மனசு இன்னைக்கு அடைபட்டு இருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வரக்கூடாதபடி நிறைய அடைப்புகள் சர மண்ணை போட்டு பிசாசு தூர்த்து வச்சிருக்கிறான். ஏன்னா பிசாசுடைய வேலையை களை விதைப்பது. எப்போ நீங்க தூங்கும் போது. ஆமீன் சொல்லுங்க. ஆவிக்குரிய தூக்கம் மிக மோசமானது. ஏன்னா ஒருவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபிக்காம தூங்கி கொண்டிருந்தானால் பிசாசு வந்து அங்க என்ன செய்வான்? களைகளை விதைத்து விடுவான். களையெல்லாம் என்ன? முடியாது, இது நடக்காது, இந்த வியாதி சுகமாகாது, இந்த பையன் எழும்ப மாட்டான், நான் டாக்டரை பார்த்துட்டேன், நான் கூகுளை பார்த்துட்டேன், இது எல்லாம் பழைக்காது, மூணு வருஷம் படுக்கல தான், இப்படிதான் எது சொல்லிட்டு இருக்கோம். பிசாசு களையை விதைப்பான். நீங்க சொல்லணும், நான் இயேசுவின் பிள்ளை. ஆமேன்னு சொல்லுங்க. நான் வாழ்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. என் பிள்ளையின் வாழ்வை காண்பேன். என் பிள்ளைங்க அஞ்சு லட்சத்துல தான் சம்பளம் வாங்கும். ஆமேன்னு சொல்லுங்க. காசா பணமா என் பிள்ளை சொல்லுங்க, மாசம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கும். ஹல்லேலூயா. ஏங்க உங்க வீட்டுக்காரர் உங்க பிள்ளைக்கு ஒரு சாதாரண மனுஷனை கல்யாணம் கட்டி வைக்கீங்க, அவர் திடீர்னு பெரிய பணக்காரர் ஆயிட்டாருன்னா சொல்லுங்க. ஒரு மனுஷனுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு கை கூட கிடையாதுங்க. அவர் கல்யாணம் கட்ட ரொம்ப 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 ஒரு கஷ்டப்பட்ட பொண்ணு. அவர் என்ன செஞ்சாருன்னா, சென்னையில ஒரு பழைய இரும்பு கடை சும்மா சின்னதாக ஆரம்பிச்சார். பார்த்தா இன்னைக்கு ஒரு ஊரே வளைச்சு போட்ட மாதிரி போட்டு. ஹல்லேலூயா. குரோர்ஸ் கணக்கில் தான் பிசினஸ். எப்படி போகுது? குரோர்ஸ் கணக்கில். ஒரு கம்பெனியில் போய் அப்படி ஒரு பெரிய ஆர்டர்ஸ், எதையுமே இவங்க அசைக்க மாட்டாங்க, புல்ல கூட அசைக்க மாட்டாங்க. பார்ப்பாங்க, எத்தனை டன் இருக்கு? பத்து டன். ஓகே, பத்து டன் இரும்பு எவ்வளவு ரூபா? இருபது ரூபா. அப்போ எவ்வளவு? பத்து டன் பத்தாயிரம் இன்ட்டு இருபது ரூபா எவ்வளவு? ரெண்டு லட்சமா? ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டு வருவாங்க. இவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு வீட்டில் வந்து தூங்குவாங்க. இப்போ கொடுக்க கூட செய்ய வேண்டாம், நிறைய என்னது அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுறலாம் வீட்டில இருந்து. இவங்க ஆட்கள் போவாங்க, லாரியில் ஏற்றுவாங்க, ஒரு குறிப்பிட்ட வியாபாரிக்கு அனுப்ப சொல்லுவாங்க, அங்கே அனுப்புவாங்க. அங்கே இருபத்தி ரெண்டு ரூபா. உடனே எவ்வளோ கிடைச்சிரும்? பத்து டன்னா லாபம் எவ்வளோ கிடைக்கும்? பத்தாயிரம் ரெண்டு ரெண்டு எவ்வளோ? இருபதாயிரம் ரூபா. ஒரு புல்ல பிடுங்காம இருபதாயிரம் ரூபா. வீட்டில் இருந்துட்டு ஒரு ஃபோன்லேயே முடிஞ்சது. ஹல்லேலூயா. சத்தமே இல்லை. ஹல்லேலூயா. இதே மாதிரி கோடிக்கணக்கான டிரான்சாக்ஷன் பண்றாரு. யாரு? கை இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம ஊரை விட்டு ஓடின மனுஷன் வெட்டி இப்படி கொண்டு விடுவான்னு சொல்லிட்டு துண்டகான துணிகான ஓடி ஒரு பழைய இரும்பு கடையை ஆரம்பிச்சார். இன்னைக்கு பார்த்தா பெரிய கோடீஸ்வரர், இனோவா கிறிஸ்டா வச்சிருக்கிறாரு. அவர் பொண்டாட்டிலாம் வடம் தான் போட்டிருக்குது. என்னது போட்டிருக்குது? செயின் போடல, வடம். என்னது? சத்தமா சொல்லுங்க. அவங்க கஞ்சை குடிக்கிறது கிடையாது, சுடு கஞ்சை குடிச்ச கிடையாதுங்க. நான் சொல்ற ஆட்கள்லாம் அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு இப்படி இருக்காங்க. எவரையும் மேன்மைப்படுத்துவது உயர்த்துவது என் இயேசுவால் கூடும். ஹல்லேலூயா. நீங்க சொல்றது என் பிள்ளைய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன்னு சொல்லுங்க. என் பேர குழந்தை தான் அந்த ஊர்ல பெரிய வீடு கட்டுவான். சொல்லுங்க பாப்போம். யாரெல்லாம் கர்த்தர் விசுவாசம் சத்தமா சொல்லுங்க. என் பேர குழந்தை இந்த ஊர்லேயே பெரிய வீடு கட்டுவான், முப்பது கோடிக்கு தான் கட்டுவான். போதுமா? இல்லை மூணு கோடி போதுமா? இல்லை முப்பது லட்சம் போதுமா? உங்க விருப்பம் தான். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு ரேஷன் அரிசி தான் தருவாருன்னா அவர் ரேஷன் அரிசி தான் தருவார். எனக்கு பொன்னி அரிசி தான் தருவாருன்னா பொன்னி அரிசி தருவார். இல்லை அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ணி மோடிஜியை மாதிரி பத்து லட்சத்துக்கு அரிசி தருவாருன்னா பத்து லட்சம் தருவார். எதை விரும்புறீங்க? ஹல்லேலூயா. அப்போ இந்த மனம் மாறணும்னா என்ன செய்யணும்னா, நீதிமான் விரும்புற காரியம், சத்தமா சொல்லுங்க சொல்லுங்க, நீதிமான் விரும்புற காரியம் சத்தமா சொல்லுங்க. நம்ம ஆட்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுன்னா, கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா முழங்கால் போட்டு இயேசுவே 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 அப்படின்னு ஒரு நாள் போய் கோயில போய் அழுது சொன்னா போதும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைங்க, மனம் விரும்ப வேண்டும். என்ன சொன்ன ஃபர்ஸ்ட் என்னன்னோ, மன விருப்பத்தின்படி தந்தருள்கிறவர். சங்கீதம் இருபது ரெண்டு, இருபத்தொன்னு ரெண்டு, இருபது நாலு நீங்க வாசிச்சு பாருங்க. கர்த்தர் என்ன செய்வாரோ? மன விருப்பத்தின்படி தான் தருவார். சொல்லுங்க. நீங்க ஐயோ என்கிட்ட பணமே இல்லை, எனக்கு இப்ப புதுசா ஒரு காலேஜ் ஆரம்பிச்சிருக்குது, இல்ல ஒரு பெரிய காலேஜ் ஆரம்பிச்சிருக்குது, இல்ல விஐபி காலேஜ் இருக்குது, இல்ல அமெரிக்கால ஒரு காலேஜ் இருக்குது, அதுல தான் பிள்ளை சேர்ப்பாங்க. நீங்க எங்க நினைக்கிறீங்களோ அங்கதான் சேர்ப்பாரு. ஆமென். ஆப்ஷன் எங்க சொல்லுங்க? உங்க மனதுல. ஹல்லேலூயா. அதான் வாய்க்காலாகிய மனதை வெட்டுங்கன்னு சொல்றேன். ஆமேன்னு சொல்லுங்க. உங்க மனதுல தாங்க இருக்குது. நீங்க கர்த்தர் என் பிள்ளைய ஆசீர்வதிச்சு உயர்த்துவாருன்னு நூறு சதவீதம் நம்புனீங்கன்னா உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. நல்ல காலேஜில் இடம் தருவாருன்னா நல்ல காலேஜ் தருவாரு. இது எப்படி கிடைக்கும்? நானூறு மார்க் கிடைக்காதுன்னா உங்களுக்காக ஒருத்தரை தூக்கி ஓட்ட விட்டுருவாருங்க. ஆமேன்னு சொல்லுங்க. அவனுக்கு இதோட ஒரு நல்ல எம்பிபிஎஸ் சீட்டை கொடுத்துட்டு உங்களை அங்க அனுப்பி விட்டுருவாரு. ஆமேன். அவருக்கு லேசான காரியம் சொல்லுங்க. இந்த காரியம் இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எல்லாம் சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எது? ஒருத்தருக்கு காலேஜில் சீட்டு வாங்குறதா இருக்கலாம், ஒருத்தருக்கு கடன் அடைக்கிறதா இருக்கலாம், ஒருத்தருக்கு கேன்சர் சோமாறதா இருக்கலாம், ஒருத்தருக்கு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒருத்தருக்கு பிளைட் வாங்குறதா இருக்கலாம். எல்லாமே கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. சத்தாம சொல்லுங்க, கர்த்தரின் பார்வைக்கு இது அற்ப காரியம். அஞ்சனை சொல்லுங்க, என் கடன் பிரச்சனை என் இயேசுவின் பார்வைக்கு அற்ப காரியம். நான் சொல்றேன், இந்த பிரேயர் ஹால் கட்டுவது என் இயேசுவின் பார்வைக்கு அற்ப காரியம். இந்த பிரேயர் ஹாலுக்கு லேண்ட் வாங்குவது என் இயேசுவின் பார்வைக்கு அற்ப காரியம். நீங்க சொல்லுங்க, அந்த கடனை மாற்றுவது, இந்த வியாதியை மாற்றுவது, உங்களுக்கு எது தேவையோ சொல்லுங்க. எங்க அப்பாவை படுக்கையை மாற்றுவது என் இயேசுவின் பார்வையில் அற்ப காரியம். இப்படி சொன்னா ஒண்ணும் நடக்காதுங்க. சரியா? எழும்புங்க, முடிச்சிடும். அதாவது ஒரு பழ ஒரு ப ஒரு ஜோக் சொல்லுவாங்க, இவன் கூலிக்கு மேலேயே கூவிட்டான் மதி. ரொம்பவே நாளைக்கு கூவிட்டேன். அப்படிதானே? எவ்வளோ ரகசியங்களை சொல்லி தரேன். இந்த புக்கெல்லாம் ஒவ்வொரு புக்கும் ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்கு வாங்கி நீங்கள் வாசித்தாதான் நிறைய ரகசியங்கள் புரியும். உங்களுக்கு இலவசமாக கொடுக்கறனால வேல்யூவே தெரிய மாட்டேங்குதா? சரியா? அதுக்காக புத்தகம் நினைக்கிறாங்க, நம்ம கற்றுக்கொள்றது எல்லாமே.
சொல்லுங்க, விரும்புற காரியம் கொடுக்கப்படும். நீதிமான் விரும்புற காரியம் கொடுக்கப்படும். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு, உங்கள் எதிர்பார்ப்பின்படி அவர் தருவார். எதிர்பார்க்கிறதுபடி தருவார். இன்னைக்கே எதிர்பாருங்க, எனக்கு பிஎம்டபிள்யூ தருவார்ன்ட்டு, இல்லை எனக்கு ஒரு ஸ்விஃப்ட் கார் தருவான்னு சொல்லுங்க. எதிர்பார்க்கிறத தருவார். ஆமென். ஏசாயா நாற்பத்தி நாலு மூணு, தாகமுள்ளவன் மேல் சொல்லுங்க தண்ணீரை ஊற்றுவேன். தாகம் இருந்தா போதுங்க. ஆண்டவர் கேட்கறதுல உங்க உள்ளத்துல ஒரு தாகம், ஒரு வெறி இருக்குதா? அது ரெண்டு நாள் இருக்குதா, இருபது நாள் இருக்குதா? கண்டினியூஸ் இருக்கணும். ஆமீன்னு சொல்லுங்க. அதுக்கு தான் ஒரு காரியம் சொல்றேன். ஒரு பிரேயர் நட் போடுங்க. தெசமலைக்கு போகும்போது அந்த கடையில் கேளுங்க, எங்க இருக்கிறதுல காஸ்ட்லியான ஸ்பைரல் பைண்டிங் போட்ட ஒரு டைரி எவ்வளோன்னு கேளுங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பைரல் டைரி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருக்குது, இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வாங்கணும். அதுக்குள்ள வந்து ப்ரேயருக்கு போடுறது காஸ்ட்லியாக இருக்கணும். அப்படி சும்மா நல்லா யூஎஸ் பேப்பரை வாங்குங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு ஸ்பைரல் ஃபஸ்ட்டு நாலு பக்கம் விடுங்க. முதல் பக்கத்தில் எழுதாங்க, கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. எழுதுங்க. ஒரு அஞ்சு காரியம் எழுதி வச்சுட்டு டெய்லி அந்த டைரியை எடுத்து தரங்க. ஆண்டவரே, என் பிள்ளையை உயர்த்துவது உமக்கு லேசான காரியம். என் பிள்ளைக்கு நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் இடம் தருவது உமக்கு அற்ப காரியம். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாற்றி விட்டது அற்ப காரியம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் தருவது உமக்கு அற்ப காரியம். சொல்லுங்க ஐம்பது நூறு நேரம். ஹல்லேலூயா. சொல்றதுக்கு காசு கேட்பாங்களா யாராவது வந்து? என்னப்பா நீ வீட்டுல இருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா, ஆ விடு அவ்வளோ ரூபாயும் அப்படின்னு கேட்பாங்களா? ஏன் வாங்கி நான் சொல்லுவேன். ஹல்லேலூயா. மரணமும் ஜீவனும். ஆமா, அதனால பேசுங்க. ஹல்லேலூயா. நான் ஆசீர்வாதமா இருப்பேன். என் பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருப்பார்கள். என் பிள்ளையின் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பார்கள். இந்த ஊர்ல என் பிள்ளை வீடு தான் பெரிய வீடா இருக்கும். ஆமென். ஆண்டவரே, விசுவாசிக்கிறவர்கள் உண்டாகட்டும். அதனால காற்று இல்லாம மழை இல்லாம உலகத்துல தண்ணி வர வைக்க முடியாதுங்க. உலகத்தானுக்கு தண்ணி வரணும்னா காற்று வேணும், மழையும் வேணும். ஆனா உங்களுக்கு வாய்க்கால் மாத்திரம் இருந்தா போதும். கரங்களை தட்டுவோமா?
ஆமென், ஆமென்,
ஹல்லேலூயா. கர்த்தர் மாத்திரம் இருந்தா போதும். அவர் கொடுத்த அந்த மனம் இருந்தா போதும், உங்க வாய்க்கால்கள் நிரம்பி விடும். ஆமென்.
ஆமென்.
புரிஞ்சவங்கள கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ரெவலேஷன் மெசேஜ் எல்லாம் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு தான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணும். ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறனால தான் முடிக்க மாட்டேங்கிற. மணி ஒன்பது அஞ்சாயிட்டுன்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கண்களை மூடி ஹல்லேலூயா. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை காணும்.
கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தரால் நான் உயருவேன், என் கர்த்தரால் நான் பெருகுவேன், என் கர்த்தரால் நான் உயருவேன்.
என் கர்த்தரால் நான் பெருகுவேன். நிச்சயம்
நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே.
நான் மனம் தளர்ந்த திடன்கொள்
போது என்றாரே.
நான் முடியாது
என்ற போது என்றாரே.
முடியும் நான் மனம் தளர்ந்த போது
திடன்கொள் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று
என் செய்வேன்,
உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று எனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. என் கர்த்தரால் நான் உயருவேன், என் கர்த்தரால் நான் பெருகுவேன், என் கர்த்தரால் நான்
உயருவேன், என் கர்த்தரால் நான் பெருகுவேன்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தோடு சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டு.